ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறந்திருக்கின்றது. இந்த வருஷ பிறப்பு என்பது 13/4/2024 இரவு 8:10 அளவில் குரோதி வருஷம் பிறக்கின்றது. அந்த பிறக்கின்ற சமயத்தில் கிரக பாதசாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அஸ்வினி 1 சூரியன், மிருகசீரிசம் 3 சந்திரன், புரட்டாதி 1 செவ்வாய், உத்திரட்டாதி 3 புதன் வக்ராஸ்தமனம், பரணி 4 வியாழன், உத்திரட்டாதி 4 சுக்கிரன், சதயம் 2 சனி, ரேவதி 2 ராகு, ஹஸ்தம் 4 கேது, விசாகம் 4 லக்கினம். இந்த லக்கினம் அதாவது அந்த ஆண்டு பிறக்கின்ற சமயம் விருச்சிக லக்னமும் கடக நவாம்சையிலும் பிறக்கின்ற காரணத்தினால இந்த குரோதி வருஷமானது பெண்களுக்கு மிகுந்த மரியாதையும் ராஜயோகத்தையும் வழங்கக்கூடியதாக இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. ராசியில் பெண் லக்னம், நவாம்சத்திலையும் பெண் லக்னம். ஆக அது போக இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார். ஆரம்பமே அசத்தலாக இருக்கிறது இல்லையா? அதோடு புதன் என்ற கிரகம், இவர் ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கக்கூடிய கிரகம். இவர்தான் மிதுன ராசி நாயகனாக விளங்கக்கூடியவர். இந்த நாயகனாகிய புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நீசம் அடைந்த போதிலும் வக்கரம் அஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் உடன் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தினாலும் சரச சல்லாபங்கள் அதிகமாகவே காணப்படும். சுக்கிரனோடும் ராகுவோடும் இணைந்து இருக்கின்றார். ஆகையினால இந்த விளையாட்டுக்கள் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இந்த ஆண்டு காணப்படும். 1, 4க்கு அதிபதியாகிய புதன் அவர் 10ஆம் இடத்துல சுக்கிரன் ராகுவோடு இணைந்து இருக்கின்றார். 4ஆம் இடத்துல கேது. இப்போ இந்த சீன் கட்டத்தை பொறுத்த மட்டும் மிதுன ராசிக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். உங்களுடைய இந்த வருஷ பிறப்பே மிதுன ராசியில தான் அந்த வருஷமும் பிறக்கின்றது. மிதுன ராசியில சந்திரன் இருக்கின்றார். 4ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல செவ்வாய் சனி, 10ஆம் இடத்துல புதன் வக்ராஸ்தமனம், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சூரியன் வியாழன். இந்த மாதிரியான அமைப்பு கிரகங்கள் வானவெளியில் இந்த மாதிரி காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்ற சமயம்.
ஆக 1, 4க்கு அதிபதியாகிய புதன் 10ஆம் இடத்திலே குருவினுடைய வீட்டிலே, அந்த குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். வீடு கொடுத்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கின்றார். ஆக இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் வருஷத்தில் குறிப்பாக ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாத காலகட்டங்களில் புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டு. வாழ்க்கையை திசை திருப்பி போடக்கூடிய ஒரு அம்சம் இந்த காலகட்டம். ஏனென்றால் புரட்டாசி அப்படிங்கிறது முக்கிய பங்கு. நம்மளுடைய 4ஆம் வீடு புரட்டாசி மாசத்துக்கு சொந்தமான கன்னி வீடு. அந்த கன்னி வீட்டை இந்த புதன், சுக்கிரன், ராகு பார்வையிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவருக்கு அந்த வீட்டுக்கு 8ஆம் வீடு துலாம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினால இந்த புதையலுக்கு ஒப்பான யோகம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ராசியில வந்து சந்திரன், தன புழக்க வழக்கங்கள் வந்து இந்த கண்டச்சனி அட்டமச்சனி எல்லாம் கடுமையான சிக்கல்களை மாட்டி தவித்த உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் தனச்சிக்கல் என்பது இருக்காது. எந்த நேரமும் பணப்புழக்கம் கையில் இருந்து கொண்டு இருக்கும். தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். எனினும் தாய் நலம் வந்து அப்பப்ப பாதிப்பு அடைந்து கொண்டுதான் இருக்கும். 4ஆம் இடத்துல கேது, நாலுக்குரியவன் நீசமாகி வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால தாயின் நிலைமை வந்து சில பேருக்கு கவலைக்கிடமாக கூட மாறிவிடலாம். இந்த மாதிரியாக இருக்கின்றது. சில பேருக்கு வந்து கள ஒழுக்கம் தவறுதலாக கூட போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. மறுமணம் செய்ய வேண்டிய ஆண் பெண்கள் அனைவருக்கும் இந்த குரோதி வருஷத்துல வந்து நிச்சயமாக மறுமணம் நடந்தேறும். இந்த டைவர்ஸ் பண்ணி மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல வரன் அமைய பெற்று திருமணம் நடந்தேறும். அதே போல ரெண்டுக்கு உரியவன் ராசியில உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல கேது அப்படிங்கிற கட்டம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கள ஒழுக்கம் தவறப்படும்னு சொன்னேன் இல்லையா, இதில் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா நல்லது. இப்போத்தான் அவங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம், முன்னேற்றத்தினுடைய தொடக்கம் தொடங்குகிறது. இந்த சமயத்தில் போய் அந்த காமத்தில் போய் விழுந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், அதாவது லைஃப்பில் வந்து முன்னேற்ற ப்ரமோஷன் என்பது வந்து தடையாகி போய்விடும். மிதுனத்துக்கு வந்து சபலம் என்பது இயற்கையாகவே உடையவர்கள். ஆகையினால இதை வந்து உங்களை தடுப்பதற்காகவே குறுக்கீடுகள் நிறைய வரும். இதை வந்து முதல்ல நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லங்கில் ஒரு தகவலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. வண்டி வாகனங்களில் வந்து பழைய வண்டிகள் இந்த ஆண்டில் வாங்க வேண்டாம். வாங்கினா புதிய வண்டிகள் வாங்குங்க. பழைய வண்டிகள் வாங்கினேன்னு சொன்னால் அடிக்கடி ரிப்பேர் செலவுகள் வைத்து கொண்டே தான் வரும். அதே போல் வீடு வாங்குவதும் பழைய வீடு வாங்காதங்க. இடமா வாங்கி கட்டுங்க. அல்லங்கில் கட்டி விற்கிறாங்க இல்லையா, சில கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வீடு கட்டி அப்படி விற்பாங்க, அந்த மாதிரி வீடுகளை வாங்குங்க. பழைய வீட்டை வாங்கி டெமலைசேஷன் பண்ணி கட்டணும் அப்படிங்கிறது வேண்டாம். அது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை, ஏமாத்திரும். ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏமாந்து ரொம்ப தவியாக தவிக்க வேண்டிய கட்டமாகவும் ஆகிவிடும். அதோடு தாய் நலத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு வாங்க. தாய் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் வந்து நிரந்தர பிரிவாக கூட ஆகிறதுக்கு சாத்தியங்கள் இருக்கிறது. ஆக இந்த மாதிரி இருக்குது. படிப்பு, மாணாக்கர்களுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்து படிப்பில் வந்து இதை விட இப்போ கழிந்த ஆண்டு படித்த படிப்பை விட இந்த ஆண்டில் வந்து நல்ல படிப்பாக இருக்கும். அதிக மார்க் மதிப்பெண்கள் கிடைப்பதும் ஒரு பரிசு வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த கல்வி ஆண்டு வந்து உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வேண்டிய கல்விக்கூடங்கள் கிடைச்சிரும். சில பேருக்கு காலேஜ், இந்த காலேஜ் இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட காலேஜ் எல்லாம் இந்த ஆண்டில் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காலேஜிலையும் சில பேருக்கு வந்து அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ள பாருங்கள். ஏன்னா அந்த எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பெண் சமாச்சாரங்கள் வந்து குறுக்கிடுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து நடந்துக்காங்க. அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் 11ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கிறார். உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தைரியம் நிறைய வரும். ஆனாலும் தைரியத்தில் வந்து சோபிக்க முடியாமல் தோல்வியாக போய்விடும். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த இப்போ வந்து சஷ்டி திதியில தான் அந்த ஆண்டு பிறக்கின்றது. அப்போ சூரியன் வந்து சூனியம் ஆயிடுவார். அந்த உங்களுடைய முரட்டுத்தனமான தைரியம், அசாத்திய துணிச்சல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அடக்கி வச்சிருப்பது நல்லது. அப்படி இருந்தேன்னு சொன்னால் உங்களுடைய புகழ் மேலும் மேலும் பரவும், வாழ்க்கை முன்னேற்றம் அதிகமாக நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஈடேறும், மேடேறும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அது 11ஆம் இடத்துல இருப்பது நல்லது தான். ஸ்தான பலம் நல்லா இருக்குது. சூனியம் அடைந்து விட்டார். ஆகையினால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்து 5க்கும் 12க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் அவர் வந்து உச்சமடைந்து இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். அந்த அதோடு ராகு சம்பந்தப்பட்டிருக்கார், அதையும் மறந்துடக்கூடாது. ராகு சம்பந்தப்பட்டதுனால தான் கள ஒழுக்கம் தவறப்படும்னு அப்பப்போ சொல்லிக்கிட்டே வாரேன். இதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டேன்னா நல்லது. குலதெய்வ வழிபாடு வந்து மிகுந்த உங்களுக்கு யோகத்தை வழங்கும். என்னென்னா ராகு சேர்ந்திருக்கிறார், மீன ராகுவாக தான் இருக்கிறாரு. ஆக குலதெய்வ வழிபாடு குறையில்லாமல் வைத்து கொண்டீர்களே ஆனால் ராஜாங்க யோகம் கிடைக்கும். ஒரு அரசு பதவியோ அல்லங்கில் அரசு பதவிக்கு ஒப்பான ஒரு பெரிய பதவியோ உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நழுவ விட்டு விட வேண்டாம். வாழ்க்கையில சாதித்து காட்ட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் பொக்கிசமான ஒரு ஆண்டு.
5க்குரியவனும் 12க்குரியவனும் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே ராஜயோகம்னு பேரு. அதுலேயும் உச்சம் பெற்று விட்டால் பருத்தி புடவையாக்காச்சு புடவை கையில் கிடைச்சது போல அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு யோகத்தை செய்ய காத்திருக்கின்றார் சுக்கிரன். சுக்கிரனுடைய உச்சப்பிரவேசம் வந்து உங்களுக்கு வந்து சாதாரணமானது அல்ல. உங்களுடைய ராசிக்கே முழுக்க முழுக்க யோக நாயகன் வந்து சுக்கிரன் தான். அது ராசி நாயகனோடு சேர்ந்து இருக்கின்றது வந்து பெரிய யோகம்னு அர்த்தம். பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்த கதையாக உங்களுக்கு அடுக்கடுக்காக யோகங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதோடு இப்போ களவொழுக்கம்னு சொன்னேன், அது நல்ல பெண்களுடைய பழக்க வழக்கங்களாலும் உங்களுடைய நிலைமை ரொம்ப உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. படித்த பெண்கள், அதே சமயத்தில் ஸ்டேட்டஸில் மிகுந்தவர்கள், அதாவது சட்டம் பயின்றவர்கள், மேதாவி பெண்கள், கோடீஸ்வர வீட்டு பெண்கள், இவர்களுடைய தொடர்பு நட்பெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இயற்கையாக கிடைத்துவிடும். அது உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடியது அல்ல. அந்த வாய்ப்புகளால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதே போல் பெண்களை பொறுத்த மட்டும் உயர்ந்த மட்டத்தில் உள்ள அரசு அதிகாரிகள், அதிகாரமிக்க பதவியில் உள்ளவர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதோடு உங்களுடைய வாழ்க்கை பயணம், வாழ்க்கை அதாவது இனிமையாக செல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது திருமணம் போன்ற விஷயங்களில் ஒரு பெரிய இடத்து சம்பந்தமாக அமைந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகுந்த உச்சாணி கொம்பில் போய் உட்காரக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. ஆகையினாலே உங்களுடைய கவனம் இந்த அதாவது கிரகங்களின் ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து முக்கிய கவனமாக முன்னேற்றத்தை மட்டும் கருத்தில் வச்சுக்காங்க. அப்படி வச்சுக்காங்க. குலதெய்வத்தை வந்து மாதம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஒரு 3 மாதம் தொடர்ந்து போங்க. சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 3 மாதங்களும் போங்க. அதுலேயும் குறிப்பாக சித்திரை முதல் நாளன்று உங்கள் குலதெய்வ வழிபாடை கட்டாயம் கொண்டாடுங்கள். சர்க்கரை பொங்கலிட்டு சுவிட்டு சர்க்கரை பொங்கல் வச்சு எல்லாருக்கும் சப்ளை பண்ணி நீங்களும் சாப்பிட்டுட்டு வாங்க. அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. அடுத்தபடியாக நிலங்கள் வாங்கக்கூடிய யோகம். ஏன்னா ராசி நாயகனும் சேர்ந்திருக்கிறார். ஆக நிலபுலன்கள் சேர்க்கை, வீடு வாகனங்கள் சேர்க்கை, இவைகள்லாம் இருக்குது. நல்ல யோகமாக இந்த ஆண்டு விளங்குகின்றது, பிறக்கின்றது. அடுத்தபடியாக அந்த குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்து தம்பதிகள் குழந்தை இல்லாமல் 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு குலதெய்வத்தினுடைய அருளால் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கின்றது. நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக கரு உருவாகும், குழந்தை பிறக்கும். அடுத்தபடியாக 6க்கும் 11க்கும் அதிபதியாகிய, இதுதான் முக்கியமான சமாச்சாரம். இந்த 6 11 என்பது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க விரோத ஸ்தானம். 11ஆம் வீடு ஒரு வகையில் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். 6ஆம் வீடு என்பது கடன் சத்துரு நோய்க்கு அதிபதியாகிய ஸ்தானம். இந்த 2 வீட்டுக்கும் சொந்தக்காரராகிய செவ்வாய் என்ற கிரகம் சூனியம் அடைந்து பாக்கியத்தில் போய் இருக்கிறார். சூனியம் அடைந்து.
சூனியம் அடைந்து பாக்கியத்தில் பாக்கியநாதனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால பாக்கியத்தை தடை செய்ய மாட்டார். உங்களுடைய தோப்பனார் வழி புண்ணியத்தை அவர் தடை செய்ய மாட்டார். குறிப்பாக உங்களுடைய தோப்பனார் வர்க்கத்தில், பங்காளிகள்னு சொல்லக்கூடிய வர்க்கத்தில் விருச்சிக ராசி மேசராசி சம்பந்தப்பட்டு இருந்தார்கள்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து சரியில்லையே தவிர, அதுலேயும் அதாவது குறிப்பாக உங்கள் உடன் பிறந்த அல்லங்கில் ஒன்றுவிட்ட சகோதரர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டில் வந்து உங்களை எதிர்த்து அவங்க போராடக்கூடிய குணம் இல்லை. அவர்கள் தணிந்து விடுவார்கள். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படும். அவர்கள் சரணடைவார்கள். அப்படிப்பட்டதாக இருக்குது. ஆகையினால அவர்கள் மூலமாகவே நீங்கள் பட்டம் ஏறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பாக்கியத்தில் வந்து பாக்கியநாதன் ஆட்சி மூல திரிகோணமாகி அந்த செவ்வாய் அங்கே இருக்கின்ற காரணத்தினால அந்த தோப்பனாருக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சிக்கல் தான், சரி இல்லை. தோப்பனாருடைய உடல்நலம் கெடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக தாய் தந்தை ரெண்டு பேருடைய நலன், ஆரோக்கிய நலனும் பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் தோப்பனார் தப்பித்துக் கொள்வார். தாய்க்கு அந்த மாதிரி இல்லை, தோப்பனார் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கொஞ்சம் சிரத்தை எடுத்து கவனிக்க வேண்டும். தோப்பனார் வழி உறவினர்கள் வந்து உங்களுக்கு அடிக்கடி இம்சை தொல்லை கொடுத்து கொண்டு வந்தவர்கள் இந்த குரோதி வருஷத்தில் முழுமையாக தணிந்து விடுவார்கள், அல்லங்கில் இல்லாமல் போய்விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அவர்களை ஏறி மிதித்து நீங்கள் செல்லக்கூடிய ஒரு அரியாசனம் என்பது நிச்சயமாக நடக்கப் போகின்றது. மேலும் இந்த ரெண்டு வீட்டையுமே செவ்வாய் பார்த்துருக்கார். அவருடைய ரெண்டு வீடு மேசம் விருச்சிகம். இந்த விருச்சிகம் என்பது சத்துருக்கள் அதிகமாகும், கடன்கள் அதிகமாகும், நோய்கள் அதிகமாகும் என்பது விதி. அதே சமயத்தில் இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அந்த 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால நிச்சயமாக கடன் தொல்லைகள் குறைந்து விடும், நோய்கள் குறைந்து விடும், கடன் காட்சிகளெல்லாம் அழிந்து விடக்கூடிய காலகட்டமாக கடன், சத்துரு தொல்லை இவைகள்லாம் விலகி விடக்கூடிய வருஷம் இந்த வருஷம். ஆகையினாலே உங்களுடைய பிரதானமான பதவிகளை நீங்கள் எளிமையாக பெற்று அனுபவிக்க முடியும் அப்படின்னு இருக்குது. அடுத்தபடியாக 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான் அவர் 11ஆம் இடத்துல வருஷம் பிறக்கிறச்சே 11ஆம் இடத்துல சூரியனோடு இருக்கிறாரு. அது பின்ன மே 1ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு மே 1ஆம் தேதி அவர் ரிஷப ராசிக்கு வந்து விடுகின்ற காரணத்தினால சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். தொழில் மூலமாகவும் உத்தியோகம் மூலமாகவும் வியாபாரம் மூலமாகவும் நீங்கள் வெளிநாடு வெளி இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு வருகின்றது. அதோடு அந்த சென்ற இடத்துல வந்து அந்த திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய காலகட்டம். அந்த திருமணம் என்பது சிறப்பாகவும் எதிர்பாராத வண்ணமாக இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய பழங்கதைகளெல்லாம் கிளறுவாங்க. அப்படிப்பட்ட கட்டமாக இருக்குது. ஆகையினால நீங்கள் உங்களுடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கை சுகத்தில் வந்து ரொம்ப கேர் எடுத்து இருந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லது. குடும்பத்தில் வந்து பிக்கல் பிடுங்கல் ஏற்படாமல், சண்டைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அதே சமயத்தில் தொழிலையும் பார்க்கத்தான் செய்யணும். தொழிலுக்காக செல்லக்கூடிய இடத்துல சில தொடர்புகள் வரத்தான் செய்யுது. இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. 8க்கும் 9க்கும் அதிபதியாகிய சனி பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். அஷ்டம சனி விலகி 9க்கு வந்ததே பெரிய விஷயம். ஆகையினால வந்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டார் சனி. அந்த மெல்ல மெல்லத்தான் அவர் கொடுப்பார். ஏற்கனவே அவர் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷத்துலேருந்து 2.75 வருஷம் வரைக்கும் ஆயிடுது. ஆகையினால மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடியவராக அந்த சனி பகவான் இருந்தாலும் ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி இருக்கின்ற காரணத்தினாலே தமிழ் வருஷத்தில் இந்த உங்களுக்கு நடக்கக்கூடிய தொழில் முகமை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இடையிடையே சில சங்கடங்கள் வந்த போதிலும், அதாவது கடன் சத்துருக்கள் மூலமாக இடைஞ்சல்கள் வந்த போதிலும் அதையெல்லாம் தாண்டி அதை அடித்து நொறுக்கிவிட்டு நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சில பெண் நட்புகளாலும் இதெல்லாம் சாத்தியக்கூறுகளாக இருக்கின்றது. அவைகளை வந்து நீங்கள் தவறாத வண்ணம் நடந்து கொள்வது உங்களுடைய கடமை. அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. வாழ்க்கையில் குரோதி வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது மிதுன ராசியிலே பிறந்த பெண்களுக்கு 200 பங்கு யோகமாக அது அமைந்திருக்கிறது. ஆண்களுக்கு 100 பங்குன்னா பெண்களுக்கு வந்து 200 பங்கு யோகமாக அது ஜொலிக்கின்றது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.